அடுத்தது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சண்டௌசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 1640 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 1650. இப்போ 16 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து ஹரியானா மாநிலத்தில் பிவானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 3450 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 3578. அப்போ 34 ரூபாயிலேருந்து 35 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நொய்டா ஏபிஎம்சி. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2860, மேக்ஸிமம் ப்ரைஸ் 3000. அப்போ 28 ரூபாயிலேருந்து 30 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து ஒடிசா மாநிலத்தில் குணுப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 8000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 8000 ரூபா. அப்போ 80 ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் டியோரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் 3050 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 3050.